Coimbatore இல் பல்லடம் டு கொச்சி பைபாஸ் ரோட்டில் Pappampatti பக்கத்தில் கள்ளப்பாளையமில் பைபாஸ் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் பூமி ரெசிடென்சிஸ்ங்கிற பேரில் புதுசாக D T C P and RERA approved gated community project அமைச்சிருக்காங்க. இது மொத்தம் மூணே முக்கால் ஏக்கர் ப்ராஜெக்ட். இதில் மினிமம் ரெண்டு சென்ட்ல இருந்தே சைட் இருக்குது. ப்ரீமியம் சைட்ஸான east facing, north facing, north east corner சைட்டுன்னு எல்லா டைரக்ஷன்லையுமே சைட் இருக்குது. நமக்கு என்ன சைஸில் என்ன டைரக்ஷனில் சைட் வேணுமோ நம்ம ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். ப்ராஜெக்டை சுற்றியும் compound wall, thirty three feet wide tar road, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் drainage system, E B connection, street light, overhead water tank, ஒவ்வொரு சைட்டுக்கு water pipe connection, drinking water connection, park, இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் சைட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடு கேட்டாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. சைட் வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு ரெண்டுக்குமே அப் டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இவங்களே பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. வளர்மதி school, Sakthi school, Kalaignar Karunanidhi institute of technology, R V S college, Karpagam university, Codissia industrial park, Titan watch company, Zoho I T park, இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, A T M எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆஃப் அன் அவர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பைபாஸ் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராஜெக்ட் இருக்கிறதுனாலையும் சுற்றியும் நிறைய கம்பெனிஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் ரெண்டல் ஹவுஸுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. நீங்கள் ரெண்டலுக்கு வீடு கட்டினீங்கன்னா இமீடியட்டாக புக் ஆயிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இல்லை ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காக வாங்குறீங்கன்னா நம்ம இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணியிருக்காங்க. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால schools, colleges, hospital, super market, bus stop இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ப்ரீ லான்ச் ஆஃபர் ப்ரைஸாக ஒரு சென்ட் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு டைம் சைட் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த லேஅவுட் உங்களுக்கு பிடிக்கும். சைட் விசிட்டுக்கு உங்கள் ஃபோன் நம்பர் வீடியோலே கொடுத்துருக்கேன்.